உலகிலேயே மிகவும் நீளமான அதிக உடல் பருமனான பாம்புகளில் ஒன்றான வாசுகி இந்தியாவில் வாழ்ந்திருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். 4,70,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததாம். அதன் படிமங்கள் இந்தியாவில் கிடைத்துள்ளது. மேலும் பல ஆச்சரியமான தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழுக்கும் tamil உறவுகளுக்கும் என் வணக்கம். ஆன்மீகத்திலும் வரலாறிலும் ஆர்வமுள்ள உறவுகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமிர்தம் பெறுவதற்காக மந்திர மாலையை மத்தாக எடுத்து வாசுகி பாம்பை கயிறாக திரித்து தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்ததாக புராண கதை உள்ளது. மேலும் கிருஷ்ணர் சயன கோலத்தில் படுத்திருக்கும் போது இந்த வாசுகி பாம்புதான் தன் உடலால் பெருமாளுக்கு மெத்தையாக இருப்பார். இந்த கதைகள் ஆண்டாண்டு காலமாகவே நாம் கேள்விப்பட்டு கொண்டுதான் வருகிறோம். வாசுகி பாம்பு என்பது பாம்புகளின் அரக்கன் என்றே சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு பாம்பு உலகில் இருந்ததா என்று பல ஆய்வுகள் நடத்தப்பட்டது. ஆத்திகனோ நாத்திகனோ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கும் தானே. ஆனால் சந்தேகங்களுக்கு எல்லாம் விடையாக தற்போது இந்த பாம்பு இந்தியாவில் வாழ்ந்ததை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதை கேட்கும்போது நாத்திகர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் அதிகாரப்பூர்வமாகவும் ஆதாரத்துடனும் உண்மையை கூறியுள்ளனர். குஜராத்தில் 2005 கண்டறியப்பட்ட புதை படிம பொருள் 47 கோடி ஆண்டுகளுக்கு முன் இருந்த வாசுகி இன பாம்பை சேர்ந்தவை என விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தின் அருகே 2005ஆம் ஆண்டு தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மிக நீளமான உருவத்தை கொண்ட படிம பொருள் ஒன்றை கண்டறிந்தனர். அது முதலை இனமாக இருக்கும் என கருதிய ஆய்வாளர்களுக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த படிம பொருள் தொடர்பாக உத்தரகாண்டில் உள்ள IIT ரூர்க்கியை சேர்ந்த டபாஜித் தத்தா, சுனில் பாஜ்வாய் ஆகிய விஞ்ஞானிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் பல தகவல்கள் வெளிவந்தது. அவர்கள் வெளியிட்டுள்ள ஆய்வு கட்டுரையில் 27 பாகங்களை ஆய்வு செய்தபோது அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதாக இருந்தது. அது மிக நீளமான பாம்பு இனத்தை சார்ந்தது. குறிப்பாக இது பழங்காலத்தில் வாழ்ந்ததாக நம்பப்பட்ட வாசுகி பாம்பு இனத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். மேலும் இதன் நீளம் 36 அடி முதல் 50 அடி வரை இருந்திருக்க வாய்ப்புள்ளது. நீண்ட மற்றும் உருண்டை வடிவமாக இருந்த பாம்பு இருந்திருக்கும் எனவும் இது 1000 கிலோ எடை வரை உள்ளதாக இருந்திருக்கலாம் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். முழுமையான எலும்புக்கூடு இல்லாததால் இந்த பாம்பின் மொத்த நீளம் எவ்வளவு என்பதை துல்லியமாக கண்டறிய முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். எது எப்படியோ நாம் செவி வழி கேட்ட கதைகள் உண்மையில் நடந்திருக்கலாமோ என்ற கேள்விகள் நம் மனதில் எழத்தான் செய்கிறது. இப்படி ஆராய்ச்சிகளை பார்க்கும்போது. வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.